ஐயா, சம்மந்தி வீட்டில் கிளம்பியாச்சுன்னு சொல்லி ஒரு எட்டு சொல்லிட்டு வந்துருங்கய்யா.
ஆ சரிம்மா.
எம்மாடி, எதா இருந்தாலும் பார்த்து சூதானமாக இருக்கணும். ஏதாவது ஒரு தேவையாக இருந்தாலும் அம்மா கிட்ட கேட்டு எதுவும் கஷ்டப்படுத்தக்கூடாது. எங்க கிட்ட கேளுங்க. அப்படி இல்லையா நீ துரைக்கிட்ட என்ன வேணாலும் கேட்டு வாங்கிக்க, சரியா?
ம், சரிங்க அத்தை.
கேரு, இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
இல்ல அத்தை, எல்லாரும் ஒண்ணா இருந்துட்டு திடீர்னு கிளம்பவும் என்னமோ மாதிரி இருக்கு.
எதை பத்தியும் யோசிக்காத. சனி ஞாயிறு லீவுனா உடனே போனை போட்டுரு. நான் வெள்ளிக்கிழமையே துரைய அனுப்பிவிடுறேன். 2 நாள் அங்கே வந்து இருக்கலாம், சரியா?
ம், சரிங்க அத்தை.
எப்படியும் இன்னும் பரீட்சை 2 மாசத்துல இருக்குல்ல, முடிச்சோடனே ஒரு மாசம் லீவு தானே, அப்போ வந்து நம்ம வீட்டில் இருக்கலாம். ஆ? அப்படி உனக்கு இங்கே இருக்கிறதுக்கு கஷ்டமா வருத்தமா எது இருந்தாலும் சொல்லு. 3வது வருஷம் காலேஜ் நம்ம ஊர்ல கூட போட்டுக்கலாம். அழாதம்மா, அப்ப எதுக்கு அழுற? எனக்கு கஷ்டமா இருக்குல்ல.
சின்ன பொண்ணு அல்லாதம்மா.
எப்பா, சம்மந்தி அம்மா கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் காசு எதுவும் வேணும்னா கூட கேளுங்க அப்படின்னு சொல்லு. ஒரு காசு எதுவும் வச்சிருந்தீங்கன்னா கூட கொடுத்துட்டு வா. ம்.
ஆ சரிங்கம்மா.
சரிம்மா, போயிட்டு சொல்லிட்டு வாங்க. அக்கா வா பத்திரக்காளி. ஏக்கா, எல்லாமே எடுத்து வச்சிட்டேன்க்கா. வேற எது வேணும்னா சொல்லி எடுத்து வைக்கிறேன். போதும்மா. ம், சரிக்கா. சரி, இப்போ சாப்பிட்றீங்களா? சாப்பாடு எடுத்து வைக்கவா? என்ன இப்போதானே ஒரு 3 மணிக்கு சாப்பிட்டோம், அதுக்குள்ளே என்ன சாப்பாடு? பசி இல்லை, அப்புறமேட்டு பிள்ளைங்களுக்கு எதுவும் செஞ்சு கொடு. கொஞ்சோண்டு சாப்பாடு போடுறேங்க. இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இந்த பக்கத்தில் போய் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வந்துடுறேன் கிளம்புறோன்னு, சரியா? ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. இந்த மனுஷன் எங்கே போகிறது? ஏங்க.
என்ன?
ஏங்க, அக்கா வீட்ல எல்லாம் ஊருக்கு கிளம்புறாங்களாங்க. இருங்க, அவங்கள தாட்டி விட்டு அப்புறமேட்டுக்கு எங்கேயா இருந்தாலும் போவீங்க.
உன் அக்கா வீட்டுல என்ன இன்னைக்கு நேத்தா வராங்க? தினந்தோறும் தானே மாசம் மாசம் வராங்க. அப்புறம் என்ன, அவங்களே வந்தவங்க போக தெரியும்.
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? ஒரு இருந்து சொல்லிட்டு போறதுக்கு என்ன வருது?
நான் இருக்கிற ஆத்திரத்துல என் வாயை கிண்டாத, கம்முன்னு போயிரு.
என்னைக்குதான் இந்த மனுஷனுக்கு ஆத்திரம் வராம தான் இருக்குதுன்னு தெரியல. எந்நேரம் பார்த்தாலும் ஆத்திரம் வந்து வெங்காயம் வருதுன்னு.
எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஆடணும், இவங்களுக்கு தாட்டி விடணுமா தாட்டி. இதுங்களெல்லாம் இனிமே வீட்டு பக்கமே வராத அளவுக்கு பண்றேன்.
என்னம்மா எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ, எல்லாம் எடுத்து வச்சிட்டேயா.
அம்மா, மாமாவோட லுங்கி வெளியே காய போட்டிருந்தாங்களே அது?
ஆ, அதெல்லாம் மடிச்சு வச்சிட்டியா.
ஏம்மா, அந்த முறுக்கு அதிரசம் எல்லாம் செஞ்சீங்களா அது?
இந்தா எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். இந்த கட்டப்பையில இருக்கு.
இந்தாங்கம்மா, இந்த கிழங்கி அதுல வைக்க முடியுமான்னு பார்த்து வைங்க.
என்னையா பனங்கிழங்கா எங்க கிடைச்சது?
இதுவாம்மா, இந்த சந்தைக்கு பக்கத்துல போட்டு வச்சிருந்தாங்க. சரி, மாமா ஊர்ல அங்கெல்லாம் இது கிடைக்குமா என்னமோ தெரியல, அதான் வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க, இதையும் அதுல வைங்க.
ஆ குடுசாமி, வைக்கலாம்.
அம்மா.
வாமா, வாங்க தம்பி, வாங்க உட்காருங்க.
இருக்கட்டுங்க அத்தை, கிளம்பிட்டோம், அதான் போயிட்டு வரோம்னு சொல்லலான்னு.
உட்காருங்கப்பா, சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிடலாம்.
இல்ல அத்தை, வயிறு ஏற்கனவே நிறைஞ்சு போயிருக்கு, இதுக்கு மேல சாப்பிட முடியாது.
சரி, ஒரு காப்பி தண்ணியும் வச்சு தரேன்.
வீட்டுல சித்தி வீட்டுல குடிச்சிட்டு தான் வந்தேன்.
ஓ சரிங்கப்பா.
சரி, போயிட்டு வரோம். சின்ன பொண்ணை பாத்துக்கோங்க, பார்த்து பத்திரம். அதெல்லாம் நாங்க நல்லா பாத்துப்போம் மாமா. ஏதாவது ஒண்ணு வீட்டுல கஷ்டமா இருந்தா கூட என்கிட்ட சொல்லுங்க, நான் எல்லாம் பாத்துக்கிறேன். ரொம்ப சிரமப்படாதீங்க.
ஐயோ, இதுல என்னப்பா இருக்கு, அதெல்லாம் நாங்க பார்த்துப்போங்கப்பா.
சனி ஞாயிறு லீவா இருந்தா வாரேன். இன்னும் 2 மாசத்துல லீவ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ வந்து சின்ன பொண்ணை கூட்டிட்டு போறேன்.
நீங்க எப்ப வேணாலும் வரலாம் போலாம், இது உங்க வீடு.
சரிங்க அத்தை. மாமா பனங்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், பனங்கிழங்கு சாப்பிடுவீங்க தானே? ஓ அதுவா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுல சாப்பிட்டது. அது உள்ள இருக்கு மாமா, வீட்டுல போய் அவிச்சு சாப்பிடுங்க. சரிப்பா.
மாறா, கொஞ்ச நேரம் வாயா, நம்ம வெளியே போவோம். அக்காவும் மாமாவும் இருக்கட்டும்.
சரிம்மா.
சரி இருங்கப்பா, நாங்கள் அந்த பையன் வண்டியில வச்சிடறோம்.
சரிங்க அத்தை.
என்னங்க மறந்துட மாட்டீங்கல்ல?
லூசு, நீ என் மனைவி, நான் எதுக்கு உன்னை மறக்க போறேன்?
இல்லைங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. மறுபடியும் எப்ப வருவீங்க?
இந்த சனி ஞாயிறு வரட்டும், நான் வெள்ளிக்கிழமை நைட்டே வந்துடுறேன்.
மறக்காம வரணும், நான் உங்களுக்காக காத்துட்டு இருப்பேன்.
நானும் தான் என் தங்கத்தை பார்க்காம வருத்தத்துல இருப்பேன்.
இப்ப இப்படி பேசிட்டு அப்புறம் ஃபோன் பண்ணா எடுக்காம இருக்க கூடாது.
யாரு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சரியா? போன் ரீசார்ஜ் கூட இந்த வாரத்துல தீர போதில்ல, தீரும் போது நான் ரீசார்ஜ் பண்ணி விட்டுறேன்.
ம் சரிங்க.
அப்புறம் அத்தை கிட்ட எதுவும் வேணும் எதுவும் கேட்காத, எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் சரியா?
சரிங்க.
அப்புறம் நீ வேலைக்கு போய் கஷ்டப்படணும்னு எதுவுமே இல்லை, நானே எல்லாம் பாத்துக்கிறேன்.
பார்க்கலாம்.
சரி, மூஞ்சி இப்படி உம்முன்னு வச்சிட்டு இருக்காத, எனக்கு கஷ்டமா இருக்கு சரியா? கொஞ்சமாவது சிரி. லூசு, இப்ப எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க? நான் போயிட்டு உனக்கு ஃபோன் பண்ண போறேன், பார்க்கணும்னு நினைச்சேன்னா வீடியோ கால் பண்ண போறேன். அதுவும் இல்லாம நான் வெள்ளிக்கிழமை நைட்டே வந்துட போறேன். அப்புறம் என்ன?
இல்லைங்க, அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
பாரு, இப்போதைக்கு நீ எதை பத்தி யோசிக்க கூடாது, நல்லா படிக்கணும், அதை மட்டும் நீ மனசுல வச்சுக்கோ சரியா?
ம்.
அமுதா செல்லம், சும்மா சொல்லக்கூடாது அமுதா செல்லம், நீ வைக்கிற குழம்பு வாசம் அப்படியே ஆளை இழுக்குதுன்னா பாத்துக்கவே.
என்ன? ஏய்யோ, நீ யாரு, எவ்வளவு பெரிய கேடின்னு எனக்கு தெரியுயா. அங்க எல்லாரும் இருக்கும்போது என் சாப்பாடு நாக்குக்கே ருசி இல்லாம என் சாப்பாடு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சுன்னு. இப்ப என்னய்யா என் குழம்பு ஒண்ணு இழுக்குது.
அதெல்லாம் சும்மா சொன்னடா மாமி, அதெல்லாம் சும்மா விளையாட்டு சொல்றத நீ பெருசா எடுத்துக்கிட்ட எப்படி?
ஆமே மாமே மண்ணாங்கட்டி சொட்ட பயலே போட.
என்னம்மா புசுக்குன்னு மாமனை போய் போடான்ட்ட?
உன்னையெல்லாம் வேற எப்படி சொல்லுவாங்க? அங்க எல்லாரும் முன்னாடியும் புருஷன் இல்ல அப்படி இப்படி இல்ல சொன்னேன், அதெல்லாம் மறப்பனா நானு?
என்ன தங்கம், நீ தான் அங்க என்ன புருஷனே இல்லன்னு நான் ஏதாவது சொன்னனா?
இப்ப என்ன உனக்கு?
நானும் மருந்து சாப்பிடணும்ல, அதான் 2-3 பீஸ் வச்சுன்னு நானும் ஜம்முன்னு சாப்பிட்டு வந்துருவேன். அப்புறம் ஆக்கி வைக்கிற சாப்பாடெல்லாம் ஒரு குண்டானே காலி பண்ணிடுவேன். கொஞ்சோண்டு குடுடா தங்கம்.
யாரு கரண்டி தான் கையில இருக்கு, அடி வெளுத்து தள்ளிப்படுவேன்னு சொல்லிவிட்டேன், ஒழுங்கா ஓடி போயிரு.
என்னடி பட்டுக்குட்டியே மாமனை பத்தி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? மாமனுக்கு உன்னை தவிர்த்து வேற யார் செய்வா? நீயே சொல்லு, மாமன் எல்லா வீட்லயும் போய் கேட்க முடியுமா?
யாரு நீ ருக்கக்கா வீட்டுல குழம்பு கேட்டதும் இங்க வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தா நாங்க எல்லாம் வலிச்சு நிக்கிறோம்னு சொன்னது எல்லாம் எனக்கு தெரியும்டி, நடிக்காத.
ஐயோ, இவகிட்ட ஒரு பீஸ் வாங்குறதும் போதும், இவகிட்ட கெஞ்சி வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயுது. சை எம்மாடி, மாமனை பார்க்க உனக்கு பாவமா இல்லையா?
பாவமா இல்ல.
என்னடாமா இப்படி பண்ற? கொஞ்சோண்டு குடுடாமா.
யாரியா குழம்பு ஆயிருச்சு, 5 நிமிஷம் பொறு, சாப்பாடே போடுறேன் சாப்பிடு. அதை விட்டுவிட்டு குடு குடுன்னு இருக்காத சொல்லிவிட்டேன்.
என்னம்மா நீ? நான் என்ன சாப்பிடும் போது அம்புட்டா சாப்பிடுறேன், கொஞ்சோண்டு குடுவே.
யாரு முதல்ல தான் பையன் கேட்டது கூட குடுக்கல, இப்ப நீ தட்டை தூக்கிட்டு வந்து குடு குடுன்னா நான் குடுத்துருவேனா? கம்முனு போயா.
என் மேல உனக்கு அக்கறையே இல்லல்ல. கறி வாங்கிட்டு வரும்போது மட்டும் பாசமா போய் வாங்கிட்டு வாங்கன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தா ஒரு பீஸு போயிட்டா கூட கொடுக்க மாட்டேங்கிறல. சரி விடு விடு, நான் போறேன் நான் போறேன், அப்படியே போறேன்.
போ போ.
போறேன்னு சொல்றேனே, கொஞ்சமாவது குடுக்கணும்னு தோணுது. கல் நெஞ்சக்காரி. தங்கம் கூப்பிட்டியா?
ஐயே, ஒரு பீஸ் வாங்குறது போது இவன் பாழா படுத்துறானே. இரு தட்டை காட்டு.
அதுதான் என் தங்கம். எடுத்து போடு எடுத்து போடு.
போட்டாச்சு, எடுத்துட்டு போ.
என்ன தங்கம் இது, ஒரு மாமனுக்கு ஒரு வாய் கூட பத்தாதுடா, இன்னும் 2 பீஸ் போடுறா தங்கம்.
யாரு ஒண்ணு கொடுத்ததே பெருசு, பையனை கூட குடுக்கலன்னு சொல்றேன், சும்மா குடு குடுன்னா என்ன அர்த்தம்?
குடுமா, நான் என்ன வாங்க தானே கேட்க முடியும், வேற யார்ட்டையும் போய் கேட்க முடியுமா?
ஏ சொல்லு.
ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். மாமன் ஊட்டி விடவா தங்கம்?
ஒண்ணு வேணாம், கம்முனு போய் சாப்பிடு போ. பாத்தியா பாத்தியா என்னடா? எம்மா முதல்ல எனக்கு 2 துண்டு குடுமான்னு கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்ட, இப்ப அப்பாவுக்கு மட்டும் தெரியாம குடுக்குற.
ஏண்டா அப்ப வேலைக்கு போறேன்டா.
நான் தான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன். யாரு கம்முனு போ, இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பாடு ஆயிரும், சாப்பாடு வச்சு தரேன். இப்ப இதை சாப்பிட்டீங்கன்னா நீ சோறு திங்க மாட்ட, கம்முனு போ. எம்மா அப்பாவுக்கு மட்டும் கொடுப்ப, அப்பா உன்னை என்னென்னலாம் பேசுனுச்சு, அப்படிதான் கொடுக்குற, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிற. ஐயையே, இந்த வீட்ல ஒரு கறி குழம்பு வைக்க முடியுதா? எனக்கு குடு எனக்கு குடு எனக்கு குடுன்னு. யோ பையனுக்கு 2 குடியா, சும்மா வந்து கேட்டுக்கிட்டு இருப்பான்.
கேளு, நானே இப்பதான் கஷ்டப்பட்டு வாங்க வாங்குறதுக்கு போதும் போனாச்சு, இவனை கொடுக்கவா?
யாரு குடு சொல்லிவிட்டேன்.
ஏன் அவன் தின்னானே எல்லாத்தையும் தின்னு போடுவான், கொஞ்சம் கூட வைக்க மாட்டான்.
யோ குடியா, சின்ன பிள்ளை மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருக்காம குடுப்பா.
ஆமாங்க, கண்டிப்பா நான் வந்தோடனே கூப்பிடுறேன்.
சமந்தி.
அடடே வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க வந்து உட்காருங்க, வாங்க உட்காருங்க. அம்மா அம்மா, சம்மந்தி வீடு வந்திருக்காங்க, வாங்க.
இந்த வாரையா.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சுங்க.
நீங்க இங்க சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு வாய் கூட சாப்பிடவே இல்லை பாத்துக்கோங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க, விசேஷம் அங்க இங்கன்னு போயிட்டு வந்ததுலயே சரியா போச்சு.
ஏ ஜானகி, ஜானகி, காபி வச்சு எடுத்துட்டு வா.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க, இப்பதான் குடிச்சிட்டு வந்தோம்.
அப்படின்னு சொல்லக்கூடாது சொல்லிட்டு இவ உள்ள என்னதான் பண்ணுவாளா? ஏ ஜானகி,
என்னையா கத்திக்கிட்டு இருக்க?
ஏறு சமந்தி வீட்டுல இருந்து வந்திருக்காங்க, போ போய் காப்பி தண்ணி வை.
யாரு நானு ரோட்ல போறவங்களுக்கு கூட காப்பி தண்ணி வைப்பேன், இவங்களுக்கு வைக்க மாட்டேன்.
இப்படியே நீ பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நானும் அதே தான் சொல்றேன். ரோட்ல இருக்கவங்க வீட்டுல இருப்பாங்க, நீ ரோட்ல இருப்ப. அட்டி உதவாம அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சரியா தான் இருக்கு.
அடடே வாங்கப்பா வாங்கம்மா.
வாரங்கம்மா.
ஐயா காப்பி தண்ணி வைக்க சொன்னீங்க அவள.
வைக்க போயிருக்காமா, இந்த வந்துருவா.
இதெல்லாம் வருவீங்க வருவீங்கன்னு பார்த்தா வரவே இல்லை, பாத்துக்கோங்க.
ஐயோ இல்லைங்க, அங்க விளையாட்டு போட்டி அது இதுன்னு வச்சாங்கல்ல, அங்க போயிட்டு வரதுக்கே நேரம் சரியா போச்சு.
சரி விடுங்க, இன்னைக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போயாகணும்.
ஐயோ ஊருக்கு கிளம்பிட்டோம், ஒரு வார்த்தை கிளம்பிட்டோம்னு சொல்லிட்டு போலன்னு தான் வந்தோம்.
ஊரு கிளம்பிட்டீங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? நம்ம வீட்டுல சாப்பிடவும் இல்ல தங்கவும் இல்ல.
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அடுத்த தடவை வரும்போது சாப்பிட்டுக்கிறது. நம்ம வீட்டுல என்ன
இப்படியே சொல்லுங்க. நாங்களாம் அங்க வந்து சாப்பிட்டோம் வச்சோம் எல்லாமே பண்ணோம்ல.
இல்லம்மா அடுத்தடுத்து வருவோம் இல்லைங்களா?
இங்கேடி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? உள்ள முட்டை இது விட்டுக்கிட்டு இருக்கியா? வெரசாவா காப்பி தண்ணி எடுத்துக்கிட்டு வைக்க போனா 7 மணி நேரம் ஆகும்.
எதுக்கு அதட்டிட்டு இருக்கீங்க, வருவாங்க.
இல்லையா, இவளுக்கு ஒரு தடவை சொன்னா மண்டையில ஏறாது, 100 தடவை அடிச்சு சொன்னா தான் அவளுக்கு மண்டையில ஏறும்.
ஏ கிளவி, எல்லார் முன்னாடியுமா என்ன அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க? இருடி இரு, இந்த மனுஷன் போனோனையும் என் கையில தான் கஞ்சி வாங்கி குடிக்கணும். உன்னை என்ன பாடுபடுத்துறேன்னு பாரு.
ஏண்டி அங்க வச்சுக்கிட்டு இருந்தா அவங்க கையில போய் சேர்ந்துருமா? போ போய் குடு.
போறேன்,
ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல.
எடுத்துக்கங்க.
குடிங்க, உங்க வீட்டை விட சுமாரா தான் இருக்கும், குடிங்க.
ஏ கிழவி, அவங்க என்ன இப்போ உன்கிட்ட கேட்டாங்களா அவ வைக்கிற டீ எப்படி இருக்கும் வைக்கும்னு?
மறுபடியும் எப்ப வருவீங்க?
பாப்போம் எப்படி என்னன்னு. ஆனா பையன் வருவான் மருமவளை பார்க்கறதுக்கு சனி ஞாயிறு.
அப்படின்னா அடுத்த தடவை வரும்போது நம்ம வீட்டுல தான் விருந்து பாத்துக்கோங்க. அங்க சாப்பிட்டேன் இங்க சாப்பிட்டேன்னு சொல்லக்கூடாது.
ஐயோ அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோமா, கண்டிப்பா நம்ம வீட்டுல விருந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் போவோம். விருந்து சாப்பாடு ஆக்கி போடுற முகரக்கட்டையை பாரு. எந்திரிச்சா படுக்கிறதுக்கு பாய் தலைவனு கூட நம்ம விரிச்சு விடணும். இந்த மேனா விருந்து சாப்பாடு ஆக்குறாங்களாம், எல்லாம் நம்ம தலையில தான் வந்து விடியும். சரி போயிட்டு வரோமா? சரிக்கா, போயிட்டு வரோங்க. சின்ன பொண்ணு போயிட்டு வரோம்மா.
சரிங்க அத்தை.
எல்லாம் இருந்துட்டு போலாம், போகணும் போகணும் பறக்குறீங்க பாருங்க.
உங்களுக்கே தெரியும் கல்யாணம் பொங்கல் அப்படின்ட்டு ஒரு வேலைக்கும் போகல, எல்லாம் வீட்டோட தான். இப்போ நாளைக்கு ஆஃபீஸ் தொடங்கிடுவாங்க அவங்க ரெண்டு பேர்த்துக்கும். நம்ம வீட்டாலே வீட்டோட இருக்கலாம், ஆனால் அவங்களையும் போய் பார்க்கணும்ல, அதையும் பார்த்தா தானே பொழப்ப ஓட்ட முடியும்.
சரிங்கம்மா, அதையும் போய் பார்க்கணும் தான் வைக்கணும் தான்.
சரி போயிட்டு வரோம்.
பார்த்து போயிட்டு வாங்க தம்பி.
சின்ன பொண்ணு நல்லா பாத்துக்கோங்க.
அதெல்லாம் நாங்க நல்லா பாத்துப்போம்பா, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நீங்க சனி ஞாயிறு வந்துருங்க சொல்லிவிட்டேன்.
சரிங்க பாட்டி.
சரிங்க, மணி ஆயிடுச்சு, நாங்களும் கிளம்புறோம்.
சரி போயிட்டு வரோங்க.
ஆ போயிட்டு வாங்க.
போயிட்டு வரோம். சரியா, எதை பத்தி யோசிக்காத.
சரிங்க.
எதை பத்தி யோசிக்காத.
சரி வாங்கம்மா போலாம்.
ஆ போவையா. மாப்பிள்ளைக்கும் அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் போறதுக்கும் மனசு இல்லை, இருக்கிறதுக்கும் ஆசைதான். என்ன பண்றது, வேலை சொல்லி கிடக்கும் கிளம்பிட்டாங்க.
ஆமாங்க, அப்படித்தான்.
சரி விடுங்க, அதான் இந்த வாரத்துல எதுவும் வருவாங்கல்ல, பாத்துக்கலாம்.
அக்கா போயிடுச்சுனாலே வீடே வெறிச்சோடி போயிருங்க. என்னமோ மாதிரி இருக்கும், மனசே என்னமோ மாதிரி பாரமாக இருக்குங்க.
விடுங்க, அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல, எதை பத்தியும் யோசிக்காதீங்க.
ம், ஆமாங்க, பத்திரமா போயிட்டு வந்தாலே எங்களுக்கு அதுவே போதும்.
சின்ன பொண்ணு.
அம்மா.
என்னம்மா எதுக்கு அழுதுட்டு இருக்க? அதான் மாப்பிள்ளை இப்ப வருவார்ல, அப்புறம் என்ன?
ஒன்றும் இல்லைம்மா.
சரிப்பா, நாளைக்கெல்லாம் காலேஜுக்கு போகணும், தேவையானதெல்லாம் எடுத்து வைக்கணும். கல்யாண நாள ஒன்றும் பார்க்காம போயாச்சு. சரி வா, அதை போய் பார்ப்போம்.
ம் சரிம்மா. கல்யாணம்னு எதுவும் ஆகாம இருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. கல்யாணத்துக்கு அப்புறம் விட்டுட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் போல இருக்கு. பத்திரமா அவங்க போயிட்டு வரணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நேற்று பிறந்த நாள் கொண்டாடிய ஜீவன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளோட வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் நம்மளோட சொந்தமும் நீடிக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க.